அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த சூராவை நம்பிக்கையோடு ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூராவின் மூலமாக அல்லாஹ் நம்மை செல்வ செழிப்போடு வாழ வைக்கின்றான். அதே போன்று இந்த சூராவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஏழ்மைகளை நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே 114 சூறாக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. இவ்வாறு அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு சூறா, அதே போன்று சிறிய ஒரு சூறா தான் இந்த சூரத்துன் நஸ்ர் என்று அழைக்கக்கூடிய இந்த சூறா. இந்த சூறாவை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். 100 தடவைகள் ஓதுவோம். ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஏழ்மைகளை நீக்கி அல்லாஹ் நம்மை செல்வ செழிப்போடு வாழ வைக்கின்றான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துன் நஸ்ர், உதவி செய்யக்கூடியவன் என்று பொருள்படக்கூடிய இந்த சூறாவை நாம் 100 தடவைகள் ஓதுவோம். யகீனோடு, இஹ்லாஸோடு ஓதுவோம். அவ்வாறு நாம் ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا என்று வரக்கூடிய இந்த சூரத்துன் நஸ்ரை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவார்.